நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மலர் அறிவு, மலர்கள் நம்முடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் பல்வேறு விதத்தில் நமக்கு மாற்றத்தையும் செழுமையும் வளமையும் நம் குறைகளை மாற்றிக்கொள்வதற்கான வழிகளையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அதில் இந்த உட்கொள்ளும் விதம், இந்த டோசேஜ், யூசேஜ் அப்படின்றது, அதை எப்படி சாப்பிட்றது அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம பல வீடியோஸ் போட்டிருக்கோம். அதே நேரத்தில் சில நாட்களில் வந்து நம்ம சில நேரங்களில் நம்ம வெகு தூரத்தில் இருக்க நம்மளோட நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்களுக்கு ரெமெடி கொடுக்க முடியாது. அவங்கள நினச்சி ஒரு பேப்பரில் நினச்சி எழுதி வச்சு பண்ணலாம். இல்லாட்டி அவங்கள அவங்களுடைய உருவத்தை நினச்சி அவங்களுக்காக ரெமெடி சொல்லலாம். அதை விட ஒரு ஈஸியான முறை என்னென்னா, நமக்கு சால்ட் வாட்டர் மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு மெத்தடை க்ரியேட் பண்ணியிருக்கிறோம், பிரத்யேகமாக ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸை பயன்படுத்துவதற்கு. அதாவது வாட்டருன்றது வந்து காஸ்மிக் ஃப்ளூயிடுன்றாங்க. அதேமாதிரி சால்ட்டுன்றது வந்து பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒரு நுட்பமான ஒரு கிறிஸ்டல், அது சால்ட். இது இயல்பாகவே நமக்கு வந்து இந்த ரெண்டும் தண்ணியில் சால்ட்டு போட்டு குளிக்கிறது, தண்ணியில் பாட்டு சால்ட்டு போட்டு குடிக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் வந்து கிளென்சிங், இன்டர்னல் கிளென்சிங்க்கு குடிக்கிறது பண்ணுவாங்க, எக்ஸ்டர்னல் கிளென்சிங்க்கு குளிக்கிறது பண்ணுவாங்க. அதனால தான் நம்மளுடைய புனிதமான நாட்களில் அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்கள், அப்புறம் மிக முக்கியமாக சில முக்கியமான நட்சத்திர நாட்களில் தண்ணியில் குளிக்கிறது, அதாவது கடல் நீரில் நீராடுவது என்பது மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. நம்மளுடைய ஆறாவை கிளென்ஸ் பண்ணும், மனநிலையை மாற்றும், அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளே இருக்கிற பல விஷயங்களை மாற்றி அமைக்கும். அதில் பார்க்கும்போது நமக்கு இந்த இதை இதை சிஸ்டமாக ஆக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, அதை பயன்பாட்டுக்கு கொடுத்து ஒரு ஒரு வருஷத்தில் செக் பண்ணதில் மிகப்பெரிய அளவிலான விளைவு ஏற்படுத்துச்சு. எப்படின்னா, சில பேருக்கு பெட் ரிட்டனாக இருக்கிறவங்களுக்கு போடும் போதோ, இல்லை தூரமாக இருக்கிறவங்க போடும் போது, அதே மாதிரி ரெமெடி கொடுக்க இயலாதவங்களுக்கு பயன்படுத்தும் பொழுது இது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ரிசல்ட் ரொம்ப அமேசிங்காக இருந்திருக்கு. அதுக்கு என்ன தேவை அப்படின்னா, கிளாஸ் டம்ளர், அதாவது கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கிறோம். அதாவது வெளியில் தெரிகிற மாதிரி, உள்ளும் வெளியும் தெரிகிற மாதிரி இருக்கிற கண்ணாடி டம்ளர். அது வந்து ஒரு ஒரு அரை ஒரு கால் லிட்டர் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அது வந்து அதில் போய் ரொம்ப குழப்பிக்க தேவையில்லை, பெருசாக இருக்கணுமா சின்னதாக இருக்கணுமா, ஆனால் உள்ளும் புறமும் தெரியணும். இன்னும் ஒன்று, எழுத்துக்கள் இல்லாத கிளாஸை வச்சுக்கணும். கீழே பா அடியில் பாருங்கள், எழுத்துக்கள் இருக்கக்கூடாது, எந்த பேரும் இருக்கக்கூடாது. அதை கவனமாக கொஞ்சம் பாருங்கள். ஒன்று, எழுத்துக்கள் இல்லாத கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கிறீங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணி வந்து ஒரு முக்கால் அளவு, அதாவது அந்த கிளாஸில் முக்கால் அளவு போட்டுங்க, ஃபுல்லாக இருக்க வேண்டாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு, அதாவது கல் உப்பு, கடல் உப்பு தான், கல் உப்பு கடல் உப்பு எடுத்து வச்சுக்கிறீங்க. நிறைய உப்புக்கள் கிடைக்குது, அதெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். மிக எளிமையானது. நாம் சொல்லக்கூடியது எல்லாமே பயன்படுத்தப்பட்டு விலை விலை தந்த ஒரு முறை. கிளாஸ் டம்ளர், முக்கால் அளவு கே தண்ணி, பியூர் வாட்டராக இருக்கலாம், மேலேருந்து பிடிக்கிறது பிடிச்சி வச்சுருக்கிறது எதனா பியூர் வாட்டராக எடுத்துங்க. மோ மோஸ்ட்லி அது பியூர் வாட்டராக இருக்குங்க. கூடுமான வரைக்கும் கிணத்து தண்ணி இருந்தால் எடுத்துங்க, இல்லாட்டி டேரெக்டாக வரக்கூடிய போர் வாட்டர் கூட எடுத்துங்க. கூடுமான வரைக்கும் இந்த வாட்டரை தவிர்த்துங்க. அதாவது பிஸ்லரி வாட்டரோ குடிநீரோ இல்லாட்டி நம்ம வீட்டில் இருக்கிற ஆரோ வாட்டரெலாம் தவிர்த்துங்க. டேரெக்டாக இருக்கிற வாட்டரை எடுத்துங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து அதிக வேறு கெமிக்கல்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கும், அதில் இருக்கும். அது ஃபஸ்ட்டு கிளாஸ் டம்ளர் எடுத்துக்கிறோம், முக்கால்வாசி தண்ணி ஊற்றிக்கிறோம், முக்கால் அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். ஒரு மூ ரெண்டு ஸ்பூனு இல்லாட்டி மூணு ஸ்பூனு தண்ணி, அதாவது கடல் உப்பு போட்டுக்கிறோம். போட்டுட்டு நீங்கள் யாருக்கு ரெமெடி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவர் சின்ன ஒயிட் பேப்பரில் பேனால், அதாவது ரெட் கலர் இல்லாட்டி ப்ளூ கலர், கூடுமான வரைக்கும் ரெட் கலர் பேர், அவங்க பேரை ரெட் கலரில் எழுதுங்க. எழுதிட்டு அவங்களோட முடிஞ்சுமானால் டேட் ஆஃப் பர்த் மட்டும் எழுதுங்க. எழுதிட்டு அந்த தண்ணியில் அந்த பேப்பரை உள்ளே போட்டுருங்க. கூடுமான வரைக்கும் பால் பென் பால் பென் இருந்தால் பெட்டர். அதாவது இங்கு இருந்ததுன்னா இங்கு கரைஞ்சிரும், பால் பென் இருந்தால் பெட்டர். அதை போட்டுங்க. போட்டுட்டு என்ன ரெமடியை சூஸ் பண்ணிக்கலாம் அந்த ரெமடியை ஒரு ரெண்டு மூணு ட்ராப்பு அந்த தண்ணியில் ஊற்றிட்டு, வாய்ப்பு இருந்ததுன்னா காலை வெயிலில் வைங்க, இல்லாட்டி மதியம் உச்சி வெயிலில் வைங்க. வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு எடுத்துகிட்டு அதை ஒரு இடத்துல ஓரமாக வச்சுருங்க. யார் கண்ணுக்கு கூடுமான இருக்கலாம், யார் கண்ணுக்கும் அதிகமாக படாத அளவில் வச்சுருங்க. வச்சுட்டு விட்டுருங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, மூணு நாளைக்கு ஒரு தடவை அதை மாதிரி மாற்றலாம். அதேமாதிரி உங்களுக்கு ரெமெடி மாற்றணும்னு தோணுச்சுன்னா அதே மாதிரி எடுத்துகிட்டு ரெண்டு நாள் அதிகபட்சம் மூணு நாள் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணணும் எல்லாத்தையும். இதுக்குள்ளவே உங்களுக்கு நல்ல விளைவை தரும். நிறைய பேருக்கு பெரிய மாற்றங்களில் நிகழ்ந்திருக்குது மற்றவங்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு. இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு எதனா வந்து தேவைகள் இருக்குது, எதனா ஒரு விஷயம் நடக்கணும்னா கூட நம்ம பேரே போட்டு கூட இது முடிஞ்சிருச்சு, இந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு எழுதி I have completed this work. அதாவது நாளைக்கு ஒரு வேலை இருக்குது, நிறைய வேலைகள் இருக்குதுன்னு வச்சுங்களேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டா, எல்லா வேலையும் முடி, அதாவது பத்து வேலை இருக்குதுன்னு வச்சுங்க. அந்த பத்து வேலையை வந்து வரிசையாக எந்தெந்த வேலை பண்ண போகிறீங்கன்னு நினைங்க.
அதாவது பேங்க்குக்கு போகிறது ஃபஸ்ட்டு வேலை, அப்புறம் ஸ்கூலுக்கு போகிற செகண்ட் வேலை, மூணாவது வந்து ஒரு துணி கடைக்கு போகிறது, இப்படி இருக்குன்னு பத்து வேலை இருக்குங்க. பத்தாவது வேலை, அதாவது ஈவினிங்கு கடைசியாக முடிக்கிற வேலைன்னு வச்சுக்கோங்க. அந்த வேலையை வந்து எழுதிட்டு இது completed, all works completed including அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கடைசி வேலையை, அதாவது எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, இந்த வே இந்த வேலை உட்பட அப்படின்னு போட்டு எழுதிட்டிங்கன்னா அந்த அதை போட்டுட்டு நீங்கள் என்ன ரெமெடி சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சூஸ் பண்ணி அந்த ரெமெடியை போட்டு அந்த பேப்பரை போட்டுட்டு சின்னதாக சுருக்கமாக எழுதி போட்டுட்டிங்கன்னா நீங்கள் அந்த வேலையெல்லாம் முடியறதை ஈஸியாக பார்ப்பீங்க. திருப்பி சொல்லிட்டேன், கிளாஸ் டம்ளர், எழுத்துக்கள் இருக்கக்கூடாது, எதுவும் ஒட்டியிருக்கக்கூடாது, தூய்மையான தண்ணி, முடியுமானால் கிணத்து தண்ணி, இல்லாட்டி வீட்டில் இருக்க போர் தண்ணி மட்டும், நேரடியாக வரக்கூடிய போர் தண்ணி. நேரடியாக வரல வரல அப்படின்னா நீங்கள் நேரடியாக ஆரோ வாட்டர் இல்லாமல் டேப்பில் வரதை எடுத்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூனு உப்பு, ட்ராப்லெட்ஸ் ஆஃப் உங்களுடைய சூஸ் பண்ண எங்கள் ரெமெடி, உங்கள் பேர் சின்னதாக ஒரு பேப்பரில் ஒரு பேர், உங்களோட டேட் ஆஃப் பர்த்து போட்டுட்டு விட்டுறணும். அடிக்கடி நீங்கள் எதை யார் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் யார் இதை பண்ணுறீங்களோ அவங்க திரும்ப திரும்ப அந்த கிளாஸை பார்க்குற பாருங்கள், அவங்களுக்கு ஹீல் ஆகிறாங்கன்னு நினைங்க. மிக மிக முக்கியம் உங்களுடைய கான்ஷியஸ்னஸ், உங்களுடைய அறிவு. எப்போ அறிவு சம்மந்தப்படுதோ அங்கே மாற்றம் பெரிய அளவில் நிகழும். அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஃபிசிக்ஸில் எப்படி அறிவு சம்மந்தப்படும் போது மாற்றம் ஏற்படுது, டபுள் ஸ்லிப்டு மெ மெத்தட்னா என்ன, லா ஆஃப் அசம்ஷன்னா என்ன, லா ஆஃப் கான்ஷியஸ்னஸ்னால் என்னன்ற போன்ற விஷயங்கள்லாம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டவங்க இந்த இந்த மெத்தட் எவ்வளோ ஈஸி, எவ்வளோ பவர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணணும்னு தெரியும். பயன்படுத்தி பார்த்துட்டு விளைவை சொல்லுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.